யாருன்னு சொல்ல மாட்டேன், நடந்த சம்பவம் தான். கவர்மெண்ட் ஆபீஸ்ல பாண்டிச்சேரியில் 5:45 ஆபீஸ் முடியும். 5:45 ஆபீஸ் முடிஞ்சு வெளியில வரான். பக்கத்து ஆபீஸ்ல இவன் ஃப்ரெண்டு பக்கத்து ஆபீஸ்ல ஒர்க் பண்றான். அவன் வந்தா பக்கத்துல, மச்சான் இன்னைக்கு சனிக்கிழமைடா. ஆமா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வா லைட்டா ஒரு கட்டிங் போட்டு போலான்னு. அதுக்கு அவன் சொன்னான், ஐயோ நான் வரல நான் வரலன்னா. ஏய் சும்மா வாடா, கொஞ்சம் தான், நல்ல சரக்கு வா போட்டுக்கோ அப்படின்னா. ஐயோ நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன். இவன் வம்பு பண்ணாடே, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைடா, நான் ஃப்ரெண்டு, நான் வாங்கி தரல, செலவெல்லாம் என்னதுடா. சரி செலவெல்லாம் வந்தாரு, சரி நான் வரேன்டான்னு போனான். அவங்க ஒயின்ஸ் அங்க இருக்கு. ரெண்டு பேரும் அப்படியே கால் எடுத்து வச்சா பாருங்க, இவன் செருப்பு அத்துக்குச்சு. இவன் செருப்பு அத்துக்கிட்ட உடனே இவன் செருப்பை பார்க்கறான், மேலே பார்க்கறான், சிரிக்கிறான். செருப்பை பார்க்கறான், மேலே பார்க்கறான், சிரிக்கிறான். அவன் கேட்டான், என்னடா செருப்பை பார்த்து சிரிக்கிறேன்னு. இல்லடா, என் பொண்டாட்டி எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி தெரியுமா? தீர்க்கதரிசினா தெரியல, பின்னாடி வரப்போறத முன்னாடியே சொல்லுவாங்க. என் பொண்டாட்டி எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி பாடுறா. அவ காலையிலே சொன்னா, ஆபீஸ் போயிட்டு நேரா வீட்டுக்கு வர, குடிக்க கிடிக்க போனா செருப்பு பிஞ்சிரும்னா. செருப்பு பிஞ்சு போச்சுங்க. இவன் இந்த செருப்பு பிஞ்சதுக்கு அதை கனெக்ட் பண்ணா பாருங்க, அவன் ஒரு பெரிய தீர்க்கதரிசியா இருப்பான் போல. இல்ல சார், அப்பெல்லாம் சார், அப்பெல்லாம் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு ஒரு டிவி இருக்கும். அப்பெல்லாம் கிராமத்துல ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு டிவி இருக்கும். இப்போ ஒரு ஒரு டிவிலையும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இல்ல பாருங்க, நீங்க காலம் எப்படி மாறி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிவிலையும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. 4 பேர் கட்டம் போட்டு கட்டி முடியல. காலம் எப்படி மாறி போச்சு சார். இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்தில் நாம் அதை செயல்படுத்திக் கொள்ள வேண்டும். இது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்கிற மாதிரி இந்த இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சேவையை செய்வதற்காக இணைந்த கூட்டம் இந்த JCI. கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்களா, ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். இது என்ன பழமொழினா, ஏய் அவன் பெரிய ஆள்றா, அவனுக்கு ஒரு காலம், அவன் யானை, நான் சின்ன ஆளு, நான் ஒரு பூனை, எனக்கு ஒரு காலம் வராதா, அப்படிதான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அந்த பழமொழிக்கு ஒரு அற்புதமான விளக்கம் இருக்கு. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன். ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். ஆனைன்னா அவன் யானை, நான் பூனை, இப்படிதானே எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது அந்த பழமொழியோட அர்த்தம். ஆ நெய் பிரிங்க. ஆனா என்ன? ஆண் ஒரே எழுத்துக்கு என்ன அர்த்தம்? பசு. ஆனா பசு. பசுவோட நெய், நெய், பசு கொடுத்த நெய், பாலிலிருந்து வருவது நெய். ஆ நெய். ஆ நெய் சாப்பிடுவதற்கு ஒரு காலம் இருக்கிறது. அது இளம் வயதிலே மகிழ்ச்சியாக நெய்யை தளர தளர ஊத்தி பிசைஞ்சு பிசைஞ்சு அடிக்கிறதுக்கு ஒரு வயசு இருக்கு. ஆ நெய்க்கு ஒரு காலம், அது இளமை காலம். பிறகு பூ நெய் பிரிங்க, பூனையை பிரிங்க. பூ நெய் தேன், பூவிலிருந்து வருகிற நெய் தேன். அப்ப மருத்துவர் சொல்வார், சித்த மருத்துவர், இதை பாருங்க, இந்த மருந்தை காலையில ஒரு வேளை, மத்தியானம் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை தேன்ல குழைச்சி குழைச்சி சாப்பிடுங்க.
பூ நெய் சாப்பிடுகிற காலம் முதுமை காலம், ஆ நெய் சாப்பிடுகிற காலம் இளமை காலம். ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம். இதெல்லாம் நிறைய நம்ம தமிழ் அடி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டோம்னு. அப்ப அண்ணன் தம்பி அடி அடின்னு அடிக்கணுமா? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டோம். அடி இறைவனுடைய திருவடி, திருவடியை வணங்குகிற பொழுது எல்லா சிந்தனைகளும் ஒருமித்த கருத்தாக அவன் திருவடியில் இருக்கும். இறைவனை வணங்குவர்கள் அவன் மேலே செல்வார்கள், எல்லா பாக்கியங்களும் பெறுவார்கள். அடி உதவுகிற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படின்னு சொல்றதுதான் இந்த கிராமத்து பழமொழிங்க. இதெல்லாம் விடுங்க, நிறைய நம்ம பேசுவாங்க. ஆனா இன்றைக்கு இருக்கிற சூழல்ல மனிதர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு புதிய சமுதாயத்தை படைப்பதற்காக ஒன்றுபட வேண்டும் என்று கூறுவதற்காக வந்திருக்கிற இந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். இன்றைக்கு இருக்கிற நிலை மிக மோசமா போயிட்டு இருக்கு. நம்ம ஐயா மாதிரி அண்ணன் மாதிரி உள்ளவங்களாம் அதை சொல்லணும். இன்னைக்கு தமிழ் பற்று சுத்தமா இல்லை. காலையிலேருந்து சாயந்தரம் போய் படுக்கிற வரைக்கும் நம்ம இங்கிலீஷ் தான் அதிகமா பேசுறோம். தமிழர்கள் தமிழ் தெரிஞ்சவங்க தமிழ்ல பேசி பாருங்களேன், உங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும் சார். அந்த தமிழே இன்னைக்கு இல்லாம போச்சு. சினிமாவில கூட தமிழ் மொழியே பாட்டெல்லாம் பாருங்க, என்னென்னமோ பாடுறாங்க சார். டங்கா மாதிரி ஊதாரினா புட்டுக்குன நீ நாரி, இதுக்கு யாராவது அர்த்தம் சொல்லுங்க சார். நான் இன்னும் பட்டிமன்றம் பேசுறதை விட்டுறேன் சார். என்ன கங்கா மாதிரி ஊதாரி புட்டுக்குன நீ நாரி. ரூட் எடுத்து கோடு போட்டா கோடு மேல ரோட்டு போட்டா ரோட்டு போட்டு ஆட்டம் போட்டா ஆட்டம் போட்டு ஆளை போட்ட அழுக்கு மூட்டை மீனாச்சி எடுக்கிறீங்களா சார்? எடுங்க. அழுக்கு மூட்டை மீனாச்சி மூஞ்ச கழுவி நானாச்சி. என் பொண்ணு அவ கீழே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கா ஹாலில், நான் மேல சோஃபால பின்னாடி உட்காந்துருக்கேன். எனக்கு ஒரு சேனல் பார்க்கணும், நியூஸ் பார்க்கணும். அவ ஒரு சீரியல் பார்த்துட்டு இருக்கா. அம்மா கொஞ்சம் அந்த ரிமோட்டை கூடான்னு கொடுக்க மாட்டான்னா, ரிமோட்டு கூட கொடுக்க மாட்டேன். காலு கீழே மறைக்கிறா, அப்படி மறைக்கிறா, கொடுக்க மாட்டேங்கிறா. செம்ம டென்ஷன் ஆயிட்டேன். ரிமோட்டு கூட என்ன கொடுக்க முடியாது. சரி பாத்துக்கிறேன், என்ன பாத்துக்கிறேன்னா நீ எந்த சேனல் வைக்கிறியோ அந்த சேனலை பாத்துக்கிறேன், வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. இப்படிதான் எங்க வீடு கொஞ்ச நாளா ஓடிட்டு இருக்கு. தமிழ் உச்சரிப்பு சொல்றேன் சார். நீங்க இங்கிலீஷ்ல தான் பாட்டு வருது, தமிழ்ல பாட்டு வரல. தமிழ் பாட்டு இங்கிலீஷ்ல வருது. நீங்க வாலி ஒரு பாட்டு எழுதியிருப்பார் சார். ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக. படம் என்ன படம் யாராவது சொல்லுங்க. காக்கும் கரங்கள். சபாஷ் சார், 500 ரூபா கொடுங்க. ஓ சரி சரி, நான் தரணுமா? வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன் சார் நான். ஞாயிறு என்பது கண்ணாக, அதுல ஒன்னொன்னு ஸ்லேடை சார், ஒன்னொன்னு ஸ்லேடை. ஞாயிறு என்பது சூரியனை குறிக்கும், ஞாயிறு என்பது ஞாயிற்றுக்கிழமை குறிக்கும். ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக. திங்கள் என்பது நிலவையும் குறிக்கும், திங்கக்கிழமையும் குறிக்கும். சரியா? செவ்வாய், திங்கக்கிழமைக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாய் செவ்வாய்க்கிழமையும் குறிக்கும், பெண்ணினுடைய செவ்வாய் அதையும் குறிக்கும். ஸ்லேடை எப்படி வாலி எழுதுறாரு பாருங்க. பிறகு எல்லாம் சொல்லிட்டு இந்த இவர் சொல்றார், ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக. இவர் ஆண், ஆனா அவங்க நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது கையோடு, நாளைய பொழுதும் உன்னோடு, நிழலாய் நடப்பேன் பின்னோடு. என்ன செய்திகளை கொடுத்துருக்காங்க பாருங்க, எப்படி அழகா இருக்கு பாருங்க சார். நேற்றைய பொழுது கண்ணோடு, நேற்று தூரத்துல இருந்து அங்க இங்க பார்த்துக்கிட்டோம். நீ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா நான் பின்னால இருந்து ஒளிஞ்சுன்னு பார்த்தேன்னா உங்க அப்பா வந்தா பிரச்சனையாச்சு, அதெல்லாம் அப்புறம். நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது கையோடு, இன்னைக்கு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். நாளைய பொழுது உன்னோடு, நிழலாய் நடப்பேன் பின்னோடு. நிழல் எப்படி நம்மை போற இடத்துக்கெல்லாம் வருமோ அதே போலவே உன் கூடவே வருவேன். இந்த பாட்டுல எவ்வளவு புரியுது. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுருக்கு வேற இடம் வேணும், உல்லாசமா இருப்பேன். ஏய், கொரோனால குத்து குத்தா சாவுறாங்கடா. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். அன்னைக்கு லாரிக்கு வந்து ஒரு 7 பேர் 8 பேர் செத்துட்டாங்கடா. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். என்ன சார் இது? இதெல்லாம் கண்டிங்க. அதிகாரத்தில் இருக்கிற அண்ணன் மாதிரி உள்ளவங்களாம் இதை கேட்பாங்க, கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா தமிழ் எங்கெங்கே சிதைக்கப்படுகிறதோ, தமிழின் மேன்மை குலைக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் தமிழர்கள் ஒன்றிணைந்து கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே என்று பாவேந்தர் பாடியதைப் போல தமிழெங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழுக்கு இவு புகுமினே என்று பாவேந்தர் பாடியதைப் போல தமிழுக்கு எதிராக செயல்படுபவர்களை நாம் கண்டிப்போம், அவர்களை தண்டிப்போம், தமிழ் மொழியை உலகத்தின் உச்சிக்கு ஏற்றுவோம் என்று சொல்லி இந்த JCI அளித்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அன்பு வணக்கம்.